அனைவருக்கும் முதலினுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்து, நயனின்றி நன்றி பயக்கும் பயனின்றி பண்பின் தலைப்பெரியார் சொல் என்கின்ற ஐயனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் கலைஞருடைய விளக்க உரை என்பது நன்மையான பயனை தரக்கூடிய நல்ல பண்பிலிருந்து விலகாத சொற்கள், அவற்றை கூறுவோருக்கும் இன்பத்தையும் நன்மையையும் உண்டாக்கக்கூடியவர்களாகும் என்கின்ற அந்த விளக்க உரையோடு இரு நூல்கள் வெளியீட்டு விழா. இந்த இரு நூல்களும் குறிப்பாக இது என்னுடைய சம்பந்தப்பட்டதுதான். அது கரும்பலகை கதைகளாக இருந்தாலும் கவர்னர்ஸ் ஹெலிகாப்டராக இருந்தாலும் கரும்பலகைக்கும் நான் தான் பொறுப்பு, கவர்னர் அப்பப்போ கொடுக்குற அறிக்கைக்கும் நான் தான் பொறுப்பு. இப்போ இது இரண்டு மூன்று நாட்களாக ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் உள்ள இந்தியா முழுவதும் இன்றைக்கு மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அங்கே இருக்கின்ற ஒன்றிய அமைச்சருக்கு எப்படி ரியாக்ட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தான் இப்போ செய்தியாக இருந்துட்டு இருக்கு. இப்போ நேற்று கூட பார்த்தீங்கன்னா நாங்கள் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். ஆர்ப்பாட்டம் நடத்தும்போது கூட நான் சொன்னேன், the Tamil Nadu will never bow to Delhi's hegemony. Our language, our identity, our education, not up for negotiation. This Dravidian land stand tall, defiant and uncompromisingly. Hence we reject N E P twenty twenty, we reject P M Shri, we reject Hindi imposition. சொல்றதுக்காக இன்னைக்கும் புத்தகம், ஒரு புத்தகம் தமிழ்ல, ஒரு புத்தகம் ஆங்கிலம். அதனால இருமொழி கொள்கைங்கிறதுக்காக ஆங்கிலத்திலையும் பேசினேன், தமிழ்லையும் நான் பேசினேன். இது போதும் நமக்கு. எல்லாரும் ஒண்ணு உணர வேண்டும். முத்தமிழர் கலைஞர் சொன்ன மாதிரி பானைக்கு ஒரு பிரச்சனை சேதமாச்சுன்னா பானையில உள்ள இருக்கிற பாலுக்கும் அந்த சேதம் தான். தமிழுக்கு ஒரு பிரச்சனைனா தமிழனுக்கும் பிரச்சனை தான் அப்படிங்கிறத இன்னைக்கு ரொம்ப சுலபமா இயல்பா நீங்க சொல்லிட்டார். குறிப்பாக இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற எங்களுடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய தனி செயலாளர், secretary one, secretary two, secretary த்ரீன்னு இருப்பாங்க. நாங்கள் அவங்கள வந்து சுருக்கமாக சொல்லும்போது S one, S two, S three அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். இன்னைக்கு நம்முடைய சண்முகம் சார் எஸ் டூ அவர்.
இன்ஸ்டன்டா உட்கார்ந்து இந்த கவிதை எழுதிட்டு வந்ததுக்கு அப்புறம் பார்த்தா எனக்கு தெரிஞ்சு முதலமைச்சர் நீங்க எஸ் டூல, நீங்க முதலமைச்சர் நீங்க பெஸ்ட். நீங்க சொல்லும்பொழுது மண்வளம் மாறினாலும் என்று சொன்னார். மண்வளம் மாறினாலும் மனித வளம் அதிகம் தருது நம்முடைய மாநிலம் தான். அது காரணம் உங்களை போன்ற அதிகாரிகள் தான். அதை நான் இல்லைன்னு சொல்ல நான். ஆனா உங்களுக்கான அந்த நிர்வாகம் செய்யக்கூடிய எங்களுடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஐம்பது ஆண்டு காலம் பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். பல நேரங்களில் பல விஷயத்தை தன்னுடைய திறமையின் மூலமாக அட்மினிஸ்ட்ரேட் பண்ண ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டர் தேவை. இந்த எல்லாம் சேர்ந்து ஒரு அழகான ஒரு டீமாக இன்னைக்கு நம்மளாம் அமைஞ்சிருக்கிறோம் அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். நான் ஜெயரஞ்சன் சொல்லவே வேணாம், கிட்டத்தட்ட எல்லா கதையும் அப்படியே படிச்சே முடிச்சிட்டாரு அவர். ஆக்சுவலாக இன்னைக்கு புத்தகம் ரிலீஸ் மட்டும் இல்லை, புத்தகத்தை முழுமையாக வாசிச்சு முடிச்சிட்டாரு அவர். இன்னைக்கு பல தரவுகள் நாங்கள் பத்திரிகை நண்பர்களை சந்தித்து பேசும் பொழுதும் அல்லது எதிர்கட்சியை சார்ந்தவர்கள் வைக்கிற தரவுகளுக்கு நாங்கள் பதிலடி கொடுக்கறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டேட் பிளானிங் கமிஷன்லேருந்து வரக்கூடிய அந்த தரவுகள் தான். ஸ்டேட் பிளானிங் கமிஷன் தானே இது அரசாங்கத்துக்கு கீழே இருக்குன்னு நினைக்காது, இது ஒரு ஸ்டாச்சுரி பாடி. இது இதுக்கு இது வந்து எங்களுக்காக எங்களுக்கான ரோசி பிக்சர்ஸ் எல்லாம் கொடுக்காது, எங்களை தலையிலே கொட்டும். இது என்ன சரியில்லை, இது இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு சொல்லக்கூடிய இடத்தில் இருப்பவர் நம்முடைய அண்ணன் ஜெயரஞ்சன் அவர்கள். இன்னைக்கு எவ்வளவு பெருமையோடு இன்னைக்கு இந்த புத்தகத்தை பற்றி, இந்த புத்தகம் வெளியிடுறதை பற்றிலாம் பேசியிருக்கிறார். குறிப்பாக இந்த கரும்பழைகள் நம்முடைய எழுத்தாளர் இளம்பாரதி அவர் வந்து டெடிகேட் பண்ணியிருக்கேன், ஒழுங்கா படி, இதெல்லாம் டீ விற்க தான் போவோம், நல்ல வேலைக்கு டீ விற்கல போதும், ஒருத்தர் டீ விற்கிற இந்த நாட்டை பண்ற பாடு போதும். ஆனா அந்த ஆசிரியர் என்னென்ன நினைச்சாரோ தெரியல, ஐயோ டீ விற்க போனாலும் அந்த நாட்டை கெடுத்துருவானே, அதனால அவன் டீ விற்க வேணாம், எப்படியாச்சும் ஊக்கப்படுத்தி ஊக்கப்படுத்தி ஒரு நல்ல ஒரு எழுத்தாளர்லாம் ஆக்கிலாம் நினைச்சிருப்பாங்க பிறகு. அதனால முதல்ல உங்க ஆசிரியர்களுக்கு என்னோட நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் நான். அதே மாதிரி இங்கே என்னுடைய அன்பு சகோதரர், எங்களுடைய குடும்ப உறுப்பினர் எஸ்கேபி கருணா அவர்கள் தொடர்ந்து ஒவ்வொரு முறையும் அவர் என்னிடம் பல நேரங்களில் உரிமையோடு பல அறிவுரைகள் எடுத்து சொல்வார். இந்த இந்த விஷயத்தை நீங்க இப்படி செஞ்சால் நல்லா இருக்குமே என்று சொல்லக்கூடியவர். இன்னைக்கு அவருடைய இந்த புத்தகம் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் திருச்சியிலேருந்து வரும்போது சொன்னேன், முடிச்சு ஒரு ஆறே முக்கால் வீட்டுக்கு வா, நல்ல இன்னைக்கு வர முடியறதுக்கு வாய்ப்பு இல்லை, இன்னைக்கு ஒரு புத்தக ரிலீஸ், புத்தக ரிலீஸா யாரு என்ன இப்போ கரும்பழைகள் கதைகளை பற்றியும் நம்முடைய எஸ்கேபி கருணாகரன் அவர்களுடைய கவர்னரின் ஹெலிகாப்டர் அப்படின்னு. ஏன்னா அந்த புத்தகம் இப்போ தான் ரிலீஸ் ஆகுது, ஏற்கனவே நான் படிச்சுட்டேன் நினைக்கிறேன், ஏற்கனவே நீங்கள் படிச்சு இதை ஆங்கில வெளியிடுது. அவர் அடிக்கடி சொல்லுவார், நீங்கள் இதை பார்த்துட்டு உங்களோட பதிவை பற்றி அதிகமாக என்னிடம் பெருமையாக எடுத்து சொல்வார் அப்படின்னு நான் சொன்னேன். ஓ அப்படியா, சரி அப்ப நீ போயிட்டு வா என்று அவர் சொன்னார். இன்றைக்கு அந்த புத்தகம் வெளியிடுகின்ற விழா. அதே போன்று குறிப்பாக இந்த நிகழ்ச்சிக்கு நான் வருவதற்கு காரணமாக இருக்கின்ற என்னுடைய அன்பு அண்ணன் பாபா செல்லத்துரை அவர்கள்.
கொரோனா காலத்துல ஒரு மனுஷனுக்கு கதை சொல்ல முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது அவரால் தான் முடியும்னு நினைக்கிறேன் நான். கொரோனா காலத்தை அவங்க குடும்பத்தை பார்த்து உயிரை காப்பாற்றிக்கிட்டு வீட்டோட வீடாக இருந்தால் போதுங்கும் பொழுது அன்னையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி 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 அந்த கதைகள்லாம் ரொம்ப யதார்த்தமாக, கதை என்று சொன்னால் யதார்த்தமாக நடக்கிறத அவர் யதார்த்தமாக பேசக்கூடியவர். அது முழுமையாக நீங்க கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா இவ்வளோதாண்டா வாழ்க்கை, எதுக்காக அப்படின்னு அடிச்சுட்டு இருக்கிறோங்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங்கே அவர் கொடுத்துருவார். சின்னவங்க பெரியவங்க இல்லாமல் எல்லா தரப்பு மட்ட மக்களுடைய ஒரு ரசிகராக, ரசிகர் பட்டாளத்தை பெருக்கக்கூடிய ஒரு அவராக இன்னைக்கு அவர் தன்னுடைய பேச்சின் மூலமாக ஒரு மிகப்பெரிய ஒரு சொத்தையே அவர் சேர்த்திருக்கிறார் அப்படின்னு தான் நான் சொல்வேன். நான் பொதுவாக இந்த கரும்பலகைகள் கதைகளை பொறுத்த வரைக்கும் சுபவீ என்ன சொல்வார், இந்த அட்டப்படங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்க வேண்டும், இருக்கின்ற அந்த எழுத்தாக்கம் என்பது ரொம்ப முக்கியமாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் விலையும் அது சார்ந்து இருக்கும் பொழுதுதான் இதெல்லாம் சேர்ந்து ஒரு அட்ராக்ஷன் கொடுக்கும் படிக்கிறவங்களுக்கு. இல்லைன்னா என்னப்பா இதை இந்த புத்தகத்தை பார்க்கும்போது படிக்கவே தோணலப்பா அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் இப்படி ரெண்டு பக்கத்துக்கு போயிருந்தா விலை இவ்வளோ பெருசாக இருக்குது, இதை போய் எப்படி அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் எல்லா விதத்திலையும் இதை படிக்க வேண்டும், படிக்க தூண்டுகின்ற ஒரு சமரசத்தை தரக்கூடிய விதமாகத்தான் புத்தகத்தை பார்க்கிறார். குறிப்பாக நீங்க பல கட்டுரைகள், நான் தொல் திருமானுடைய அந்த கட்டுரை, எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு மனிதன் படிச்சு இந்த சமூகத்துல அந்த உயர்ந்த இடத்துக்கு வருகிறார். பல இன்னல்களுக்கு இடையே அவர் படிக்கிறார். போகும்போது அவருக்கான ஆசிரியராக இருக்கின்ற ஐயா பெரியசாமி அவர்கள் அவரை பற்றி பார்க்கும் பொழுது ஒரு நல்ல மாணவன் என்கிற பெயரை எடுக்கிறார். நல்ல மாணவன் என்ற பெயரை எடுப்பது மட்டும் இல்லாமல் ரொம்ப அழகாக எழுதுகிறார். அவர் கையெழுத்து ரொம்ப அழகாக இருக்கின்றது. அந்த கையெழுத்தை பார்த்து விட்டு அவருடைய ஆசிரியர் சொல்றாங்க, இந்த மாதிரி கையெழுத்து அழகாக எழுத கத்துக்குவாங்கப்பா எல்லாரும், திருமாவளவன் மாதிரி நீங்களாம் இருக்க வேண்டும்பா என்று அறிவுரை சொல்கிறார். ஆக அன்றைக்கு கையெழுத்து அழகாக எழுதிய அதே திருமா இன்னைக்கு ஒட்டுமொத்த சமுதாயமும் அழகாக இருக்க வேண்டும் என்று இன்னைக்கு போராடக்கூடிய ஒரு தலைவராக உயர்ந்திருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு காரணம் ஒரு ஆசிரியர், பள்ளியிலிருந்து கல்லூரியிலிருந்து ஒரு ஆசிரியர்களாகத்தான் இருந்திருக்கிறார் அப்படிங்கிறது நமக்கான ஒரு பெருமையாக நான் பார்க்கிறேன். ஐயா பெரியசாமி ஐயா அவர்கள் கேட்கிறாரு, இப்போ ஒரு போட்டோலாம் காமிச்சு இது யாருன்னு தெரியுமா, அண்ணல் அம்பேத்கரை பார்த்து கேட்கிறார், தந்தை பெரியாரை பார்த்து கேட்கிறார். தெரியும், அவங்களை பத்தி நான் உனக்கு தெரியுமா? தெரியும், எங்க அப்பா சொல்லியிருக்கிறாரு என்று சொன்னதுக்கு பிறகு அந்த ஆசிரியர் அவருக்கான ஒரு பகுத்தறிவு ஆசிரியராக, பகுத்தறிவு பகலவனாக மாறுகிறார். நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஆசிரியர் காரணமாக இருக்கிறார் என்று சொல்லும்போது ஒரு பள்ளி கல்வித்துறை அமைச்சராக உள்ளபடி அது பெருமை வாய்ந்த ஒரு கட்டுரையாக நாங்கள் பார்ப்போம். ஸோ இப்படி ஒவ்வொரு விதத்திலையும் நீங்கள் சொல்வது போல ஏதாச்சும் ஒரு விதத்துல இந்த கட்டுரையில ஏதாச்சும் ஒரு கட்டுரை ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திவிட வேண்டும் என்கின்ற அந்த விருப்பத்தின் அடிப்படையில தான் இன்றைக்கு நம்முடைய பவா செல்லதுரை அண்ணன், இது எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ மாசத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆகிருக்க வேண்டிய புத்தகம், இன்னும் ரிலீஸ் பண்ணியிருப்பாருன்னு தான் நினைச்சேன் நான். திடீர்னு அப்பப்போ அவருக்கு ஞாபகம் வரும்போதெல்லாம் எனக்கு ஃபோன் அடிப்பார்னு நினைக்கிறேன். இல்லை இந்த புத்தகம் ரிலீஸ் ஆகலையே அப்படிங்கும் பொழுது சரி, நான் கண்டிப்பா நான் வந்துடுறேன் நினைச்சு ஒரு மூன்று நாட்களுக்கு முன்பு தான் சொன்னேன். பத்தொன்பதாம் தேதி வச்சுக்க முடியுமா, நான் துணை முதலமைச்சர் திருச்சியில வந்து அப்படியே நான் மா மாலை வந்துடுறேன் அப்படின்னு சொன்னேன். ரொம்ப சந்தோஷம், அன்னைக்கே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது அதோட சேர்த்து இந்த ஆங்கில புத்தகத்தையும் உடனே யார் கருணாநிதி தானே உடனே அதுக்கும் வரேன் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு எல்லாருமே ஒன்று கூடி ஒரு நல்ல ஒரு மாலை பொழுதுல இன்னைக்கு நம்ம நேரத்தை மிக அழகாக செலவு செய்து கொண்டிருக்கிறோம் என்றுதான் நான் சொல்லுவேன். நான் இப்படி ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு ஒவ்வொரு விதமான இந்த கருத்துக்கள் மூலமாக ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்கணும்னு தான் நம்ம ஆசைப்படுறோம். யாராச்சும் ஒருத்தர் ரெண்டு பேர் செய்கின்ற தவறுனால ஒட்டுமொத்தமாக எங்கள் ஆசிரியர் இனத்தை ஒரு மாதிரியாக பார்க்கக்கூடியதை நான் விரும்பவில்லை. நான் மிகவும் வேதனையோடு சொல்கிறேன். அர்ப்பணிப்பு உணர்வோடு இன்றைக்கு ஒரு இனம் இருக்குது என்று சொன்னால் அது எங்களுடைய ஆசிரியர் இனம் தான். இன்னைக்கு தான் பிள்ளை நல்லா வருங்கிறதை காட்டிலும் வகுப்பறையில் இருக்கிற தாங்கிட்ட படிக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருத்தரும் நல்லா வரணும்னு ஆசைப்படக்கூடிய இனமும் அவர்கள் தான். படிச்சுட்டு போற பிள்ளைங்க சம்பாதிச்சு ஆசிரியர் கொண்டு கொடுக்க போறாங்க, அவங்க பெற்றவங்களுக்கு தான் தரப்போறாங்க. ஆனா அந்த ஆசிரியர் பெருமக்களையும் மறக்காமல், படித்த பள்ளிக்கூடத்தை மறக்காமல் இருக்க வேண்டும் என்று நாம் சொல்லுகின்ற நேரத்தில் ஒரு சில விஷயங்கள் வரும் பொழுது இது ஒட்டுமொத்த ஆசிரியர் இனத்தையே குறை சொல்வது போல ஒரு சிலர் சொல்வதை வந்து தயவு செய்து நீங்கள் அதை நீங்கள் நிறுத்தி கொள்ள வேண்டும், திருத்திக் கொள்ள வேண்டும் என்றுதான் நான் கேட்க கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக இப்படி இந்த கரும்பலகை கதைகளை முழுமையாக அதே மாதிரி இங்கே வருகை தந்திருக்கின்ற அண்ணன் ஒளிவண்ணனாக இருந்தாலும் சரி, வம்சி பப்ளிஷிங் சார்ந்த பாபா சொல்லி எல்லாம் இதெல்லாம் பார்த்து பார்த்து பல எழுத்தாளர்கள் இருக்காங்க, பல எழுத்துக்கள் இருக்கின்றது. ஆனால் எல்லாத்தையும் ஒரு செலக்ட் பண்ணி ஃபர்ஸ்ட் நம்ம சமுதாயத்துக்கு முதல்ல இதுல இதை கொடுப்போம், நம்ம நம்ம எக்ஸ்பீரியன்ஸை கொடுப்போம் அப்படின்னு ஒரு புத்தகத்தை தருங்க. It's not just a book, it's it's a capsule for the society. இந்த மருந்தை நான் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா நான் நல்லா இருக்கிறேன், இந்த புத்தகத்தை நான் படிக்கிறேன்னா ஒட்டுமொத்த சமுதாயம் நல்லா இருக்க வேண்டும் என்று நினைக்கும் பொழுது இந்த மாதிரியான புத்தகம் ரிலீஸ்க்கு நம்ம வரணும், வந்து கலந்து கொள்ள வேண்டும். நீங்க எனக்கு மேடையில இடம் கொடுத்தாலும் சரி, சைடு ஓரத்துல இடம் கொடுத்தாலும் சரி, இந்த மாதிரி கலந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவனாக, ஒரு ரசிகனாகத்தான், ஒரு வாசகனாகத்தான். வாசிப்பு இயக்கத்தை பற்றி ஒரு வேண்டுகோளை இங்கே வைத்திருக்கார் எஸ்கேபி கருணாநிதி என்று சொன்னால், இன்றைக்கும் எங்களோட பள்ளிக்கூடத்துல அந்த லஞ்ச் டைம்ல இருபது நிமிஷம் அவன் அங்க இருக்க லைப்ரரிக்கு போய் ஒரு புத்தகத்தை படிக்க வேண்டும். அந்த புத்தகம் சார்ந்து அவன் என்ன உள்வாங்கிட்டான் ஒரு கட்டுரையாக எழுத வேண்டும். நான் கட்டுரை எழுதுறதை படிக்கும் போது எனக்கு ஒரு இமேஜ் எனக்கு தோணுது, அந்த இமேஜை நீ வரையணும் என்று இப்போ நாங்கள் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம். இல்லை என்று சொல்லவில்லை. அதுலேருந்து சில பேரை நாங்கள் செலக்ட் பண்ணி வெளிநாட்டுக்கு நாங்கள் கூட்டிகிட்டு தான் போகிறோம், இல்லை என்று சொல்ல. ஆனால் நாங்கள் செய்வது எல்லாத்துக்குமே தெரியுமா என்று சொன்னால் அது இன்னும் தெரியவில்லை. அவர் அவருடைய ஏக்கம், அவருடைய அந்த தாகம், ஐயோ இது யாராச்சும் படிச்சிடக்கூடாதா, படிக்கிற பழக்கம் வந்துடக்கூடாதா. தமிழ்நாடு முதலமைச்சர் பட்ஜெட்டை ஒதுக்குறாரு, பெற்றவங்க பிள்ளைங்களுக்கு கேட்ஜெட்டை ஒதுக்கிட்டு இருக்கிறாங்க. அதை விட்டுட்டு வெளியில வாங்க என்பதற்காகத்தான் அவர் சொல்றாரு. உண்மைதான். விருதுநகர் சார்ந்த கலெக்டர் இன்னைக்கு ஒரு காமிக்ஸ் புத்தகத்தை அங்க இருக்கிற லைப்ரரியில வச்சுக்க பிள்ளைங்க காமிக்ஸை படிக்க படிக்க ஒரு வாரத்துல அந்த பிள்ளைங்களோட அந்த ஸ்கிரீனிங் டைம் அது குறைஞ்சி இந்த புத்தகத்தை படிக்கிறது இடத்துக்கு இன்னைக்கு வந்துட்டாங்க. ஸோ எதையுமே நாங்கள் வந்து விட்டு விடல, எல்லாத்தையும் நாங்கள் உற்று நோக்கிக்கிறோம். எல்லாம் சார்ந்த திட்டத்தை தீட்டி நாங்கள் பார்க்குறோம் நாங்கள். அதனால இதற்கெல்லாம் பயன்பட்ட திட்டமாக, பயன்பட்ட நிதியாக எது இருந்துச்சுன்னு பார்த்தா எஸ்எஸ்சியை ஃபண்டு இருந்துச்சு.
ஆனா நீங்க அந்த ஃபண்டை அவன் நிறுத்தும் போது தமிழ்நாடு முதலமைச்சர் சொன்னா, அவன் நிறுத்தினா நிறுத்தட்டும், நம்ம கொள்கையை விட்டு பணத்தை வாங்க வேண்டிய அவசியம் இல்லை, அந்த பிள்ளைங்களுக்கு நம்ம அதை கொண்டு போவோம், அந்த பணத்தை நம்ம ஒதுக்குவோம் என்று சொல்ல முதலமைச்சர் நம்ம வச்சிருக்கிறோம். அதனாலதான் இன்னைக்கு எதுவாக இருந்தாலும் நீங்க எங்களை கேட்குறீங்க, உரிமையா கேட்குறீங்க. கேட்கக்கூடியதை பல பேர் அரசியல் குரலாக பார்க்குறீங்க. அந்த அரசியல் குரலாக நாங்கள் பார்க்கவில்லை, அதை ஒரு அக்கறை குரலாக இவங்ககிட்ட சொன்னா கண்டிப்பா செய்வாங்கப்பா என்கிற ஒரு அக்கறை குரலாகத்தான் நாங்கள் நாங்கள் பார்க்கிறோம் நாங்கள். ஸோ அந்த அளவுக்கு அந்த வாசிப்பு இயக்கத்தை மேம்படுத்துவதற்கு கண்டிப்பாக அதை நாங்கள் செய்து கொண்டுதான் இருக்கின்றோம். இல்லை என்று சொல்ல அதையும் அடுத்த கட்டத்திற்கு எப்படி கொண்டு செல்ல வேண்டும். ஏன்னா இன்னைக்கு இளம் எழுத்தாளர்களை நாங்கள் கண்டறிந்து அவர்களுக்காக தனியாக ஒரு விருது வழங்குறதுல இருந்து எல்லா விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா அந்த புத்தகம் சார்ந்த அந்த பிள்ளைங்களை வந்து நாங்கள் வந்து உருவாக்கி கொண்டு தான் இருக்கின்றோம். நீங்க சொல்ற மாதிரி அதையும் இந்த கருத்தில் ஏற்றுக்கொண்டு அடுத்து வரும் காலத்தில் அதை நாங்கள் இன்னும் அதிகப்படியாக அதற்கு முக்கியத்துவம் தர காத்து கொண்டிருக்கின்றோம். எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பகுதி ஒவ்வொரு ஊர்ல இவங்க வந்திருக்காங்கன்னா ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எஜுகேஷன் பேக்வர்ட் பிளாக் என்று சொல்ற கல்வியில் பின்தங்கிய மாவட்டம் என்று சொல்லக்கூடிய திருவண்ணாமலை மாவட்டத்திலிருந்து நீங்க இவங்கெல்லாம் வந்திருக்கிறாங்க. ஆனால் கல்வியில் பின்தங்கிய என்று சொல்லும் பொழுது பின்தங்கிய என்கிற வார்த்தையே இருக்கக்கூடாது என்று தமிழ்நாட்டு முதலமைச்சர் எல்லா இடத்துக்கும் இந்த கல்வியை சமமாக சீராக இன்னைக்கு அதை கொண்டு செல்ல வேண்டும் என்று முயற்சிக்கிறார். இது ஒரு ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் எங்களுக்கான அந்த ஏக்கம் இங்கே இருக்கக்கூடிய இந்த அந்த புத்தகம் சார்ந்து நம்ம கொண்டு போறதெல்லாம் போகும்போது எங்களுக்கான ஒரு ஏக்கம், ஏன் கடைசி ஒரு பத்து வருஷம் நம்மளே இருந்திருக்க கூடாது ஆட்சியில், இந்த ஆட்சியில இருந்து ஏதாச்சும் நமக்கு போய் இந்த பிள்ளைங்களுக்கு ஏதாச்சும் ஒரு விஷயத்துல ஒரு புது புது திட்டத்தை கொண்டு வந்து நிறைய எஸ்கேபே கருணாவையும் நிறைய பாபா செல்லத்துறையும் நிறைய இளம்பதையும் உருவாக்கி இருக்கலாமே என்கிற ஒரு ஏக்கம் கண்டிப்பாக இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதனால தான் நினைச்சு பாருங்க, இவ்வளோ பெரிய ஒரு நூலகத்தை எந்த காலத்துல கட்டியிருக்காரு நம்ம முத்தமிழர் கலைஞர், எப்படி ஃபோர்ஸி பண்றாருன்னு பாருங்க. இன்னைக்கு அவர் போட்டு வச்ச அந்த பாதை, அவர் போட்டு வச்ச பாதையில தான் இன்னைக்கு நிறைய பேர் சொன்னாங்க, உங்களுக்கு என்னங்க போன எலெக்ஷனுக்கு பயங்கர ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் வந்துட்டாங்க, பிகேன்னு ஒருத்தர் இருந்தாங்க. ஐயோ பிகேலாம் இல்லையா, ஒரு காலத்துல எம்கே போட்ட பாதையில தான் இன்னைக்கு எம்கேஎஸ்ஏ போயிட்டு இருக்காரு. இன்னைக்கு எங்களுக்கு நாங்க தான் ஸ்ட்ராட்டஜிஸ்ட். நாங்க அது எதுக்காக சொல்றேன்னா, ஒரு சமுதாயத்திற்கு என்ன வேண்டும் என்பது எங்களுக்கு தெரியும் என்பதற்காக தான் சொல்லுகிறேன். எங்களுக்கு என்இபி வேணாயா, எங்களுடைய ஸ்டேட் லிஸ்ட்ல கொடுத்துருங்கயா கல்வியை, நாங்களே பார்த்துக்கிறோம். ஏன் நாங்கள் இது போன்ற பல ஜாம்பவான்கள் அரங்கத்தில் இருக்கின்ற இது போன்ற அறிஞர்கள் எங்களால் உருவாக்க முடியாத ஒரு கான்ஃபிடன்ட் எதுக்காக நாங்கள் பேசுறோம்? Because we have a proven track. So இன்றைக்கு இங்கே வருகை தந்திருக்க நாம் அனைவருமே இந்த இருமொழி கொள்கையை கையில் உயர்த்துவோம். இன்றைக்கு மாண்புமிகு நம்முடைய துணை முதலமைச்சர் ஒரு இளைஞனாக இருந்து இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஒரு போருக்கு அவர் தயாராக இருக்கிறார் என்று சொல்லும்போது உங்களை போன்ற எழுத்தாளர் எழுத்து எங்களுக்கு தேவை. போர்னா அந்த காலம் மாதிரி ஆயுதத்தெல்லாம் தூக்கிட்டு போயிட்டு இருக்க முடியாது, உங்களுடைய எழுத்து தான் ஆயுதம். அந்த ஆயுதத்தை எங்களுக்காக தாருங்கள். எங்களுக்காக தருகின்ற ஒவ்வொரு எழுத்தாளர்கள் பின்பும் நிற்பதற்கு இந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழி என்றைக்குமே காத்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி உங்கள் அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.